நான் இப்ப சொல்ல போறதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஜப்பானுக்கு அவசர தேவைகளுக்காக போற அமெரிக்காவோட சரக்கு விமானங்கள் திடீரென்னு ஒரு 8 மணி நேரம் கூடுதலா சுற்றி போக வேண்டிய கட்டாயம். சாங்காய்க்கு போற கமர்ஷியல் பிளைட்ஸ் ஆயிரக்கணக்கான கேலன் எரிபொருளை வீணாக்கிட்டு தெற்கு பக்கமா வளைஞ்சு போகுது. ஒரு காலத்துல வெறும் அரை நாள்ல பசிபிக் கடலை எட்டின அமெரிக்காவோட பாம்பஸ் விமானங்கள் இப்போ அங்க போய் சேரவே ஒரு முழு நாள் ஆகுது. இது ஏதோ நான் கற்பனை மாதிரி சொன்ன உடனே இது கற்பனையா நடக்குதுன்னு நினைக்காதீங்க. இது இப்போ நிஜமாகவே நடந்துகிட்டு இருக்கிற ஒரு அதிர்ச்சியான சம்பவம். அமெரிக்காவோட குளோபல் ரீச், அதாவது உலகத்தையே தன் கட்டுப்பாட்டுக்கு வச்சிருக்கிற அந்த அதிகாரத்துக்கு வரலாற்று காணாத ஒரு பெரிய ஒரு அடியானது, ஆபத்தானது இப்ப வந்திருக்குன்று சொல்ல முடியும். அப்படி என்ன நடந்தது? அமெரிக்கா இப்படியான பிரச்சனை எதிர்கொள்வதற்கான காரணம் என்ன? யார் அமெரிக்காவுக்கு இப்படியான ஒரு செக்கை வைத்தார்கள்? இதை பற்றி தான் இந்த வீடியோட நாங்கள் தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். 2024 டிசம்பர் 22ஆம் தேதி அந்த நாளில் தான் ரஷ்யா ஒரு அதிரடியான நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம சுமார் 12,000 சதுர மைல் வான்பரப்ப அமெரிக்காவோட எந்த ஒரு விமானமும் பயன்படுத்தக்கூடாதுன்னு ரஷ்யா அதிரடியா மூடிட்டாங்க. இதுல யுனைடெட் ஏர்லைன்ஸ் மாதிரியான பயணிகள் விமானம் மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவோட விமானப்படையோட கார்கோ விமானங்கள், பசிபிக் கடலை வேவு பார்க்கின்ற உளவு விமானங்கள் என்று எதையுமே இனி ரஷ்யாவோட வான்பகுதிக்கு நுழைய முடியாது. ரஷ்யா சொல்ற காரணம் என்ன தெரியுமா? பாதுகாப்பு காரணங்களுக்காண்டி தான் இதனை செஞ்சிருக்கோம் என்று ரஷ்யா சொல்றாங்க. ஆனா உண்மையே என்னன்னா, அமெரிக்காவோட ராணுவ பலத்தோட அஸ்திவாரத்தையே ரஷ்யா இப்போ அசைத்து பார்த்திருக்கு. அமெரிக்கா எப்படி இவ்வளவு காலம் உலகத்தோட வானத்தையே தன்னோட கட்டுப்பாட்டுக்கு வச்சிருந்தது என்ற கேள்வி உங்களுக்கு எழும்பும். இதற்கு 1944ல சிக்காகோவில் நடந்த ஒரு மாநாடு தான் காரணம். அந்த மாநாட்டில் போடப்பட்ட சட்டங்கள் உலகத்தோட வான்வழி போக்குவரத்தை அமெரிக்காவுக்கு சாதகமாக மாத்திட்டது. அப்போதுல இருந்து இப்போ வரைக்குமே வான்வழிங்கிறது அமெரிக்காவுக்கு ஒரு கைவே மாதிரி. அமெரிக்காவோட விமானப்படை 6 கண்டங்கள்ல தன்னோட தளங்களை அமைச்சதுக்கு காரணமே நாங்க நினைச்சா உலகத்தோட எந்த மூலைக்குமே சில மணி நேரத்துல போவோம்ங்கிற அந்த கெத்து தான். ஆனா அந்த அசுர பலம் இப்போ உடைய தொடங்கி இருக்கு. 1991ல சோவியத் யூனியன் விழுந்தப்ப ரஷ்யா பலவீனமா இருந்தது. அப்போ அமெரிக்கா ரஷ்யாவோட எல்லா வரைக்குமே தன்னோட ஆதிக்கத்தை கொண்டு போச்சு. ஆனா 2014 கிரிமியா விவகாரம் மற்றும் 2022 உக்ரைன் போர், இது எல்லாமே ரஷ்யாவை யோசிக்க வச்சது. அமெரிக்கா ரஷ்யா மேல போட்ட பொருளாதார தடைகளுக்கு பதிலா இப்போ ரஷ்யா எதை ஆயுதமா எடுத்திருக்காங்க தெரியுமா? அதுதான் புவியியல், அதாவது ஜியோகிராபி. அதாவது எந்த இடத்துக்குள்ள நீ வர முடியாதுங்கிற அதிகாரத்தை இப்ப ரஷ்யா கையில எடுத்திருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அதிகாரம் அமெரிக்காவுக்கு பேரிடியா விழ ஆரம்பிச்சிருக்கு. சரி, ரஷ்யா எடுத்த இந்த முடிவால அமெரிக்காவோட ராணுவத்துக்கு அப்படி என்ன பாதிப்பு ஏற்பட போகுது, அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்ற கேள்வி உங்களுக்கு எழும்பும். அமெரிக்க ராணுவத்துக்கு இதனால் விழுந்த பலத்த அடியை பற்றி கொஞ்சம் நாங்கள் தெளிவா பார்ப்போம். 72 மணி நேரம், வெறும் 72 மணி நேரத்துல அமெரிக்காவோட தசாப்த கால இராணுவ திட்டமே தரைமட்டம் ஆகிடுச்சு. ரஷ்யாவோட அந்த நோட்டம், அதாவது நோட்டீஸ் டு ஏர்மேன், வெறும் காகிதம் இல்லை, அது அமெரிக்க இராணுவத்தோட கைகால்களை கட்டின ஒரு சங்கிலி. இதன் அமெரிக்காவோட இராணுவத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு என்பதற்கு 3 காரணங்கள் இருக்கு.
முதலாவது, நேரம்தான் எப்பவுமே ஆயுதம். இராணுவத்துக்கு நேரம்தான் முக்கியமான ஆயுதமே. அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜி கமாண்ட் முழுசாவே இந்த துருவ பாதைகளை நம்பித்தான் இருக்கு. உதாரணத்துக்கு வட டக்கோட்டாவில் இருக்கிற ஒரு அமெரிக்காவோட பாம்பர் விமானம் இந்தோ பசிபிக் அவசரமா வரணும்னா அதுக்கு ரஷ்யாவோட வான்வழி தான் குறுக்கு வழி. ரஷ்யாவோட வான்வழியை பயன்படுத்தும் போது முன்னாடி எல்லாமே 12 மணி நேரத்தில் வந்த அதே விமானம் இப்போ ரஷ்யா தடைகளை போட்ட பிறகு 18ல இருந்து 20 மணி நேரம் எடுக்குது. இராணுவத்துக்குள்ள ஒரு 8 மணி நேரம் தாமதமாகுது. இது சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு யுத்தத்தோட வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கிற கால அளவு. சர்ப்ரைஸ் அட்டாக் பண்ற அந்த ஒரு சக்தியை அமெரிக்கா இப்போ இழந்து நிற்கிறது என்பதுதான் உண்மை. இப்போ ரஷ்யா இந்த தடைகளை போட்டதால சர்ப்ரைஸ் அட்டாக்கை இனி அமெரிக்கா நினைச்சாலும் ஈஸியாக பண்ண முடியாது. இரண்டாவது, வான்வழி எரிபொருள் சிக்கல், அதாவது டேங்கர் நைட்மேர். ரஷ்யா வழியா போகும்போது எரிபொருள் பிரச்சனை இல்லை. ஆனா இப்போ சுத்தி போறதுனால நடுவானத்துல எரிபொருள் நிரப்புற விமானங்களோட தேவையானது பல மடங்கு அதிகமாக இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு போர் விமானத்துக்கு நடுவானத்துல டீசல் அடிக்க இன்னும் ஒரு பெரிய டேங்கர் விமானம் வரணும். இப்போ பாதைகள் மாறினதால இந்த டேங்கர் விமானங்களையும் வேற வேற இடங்களுக்கு மாற்ற வேண்டிய கட்டாயம். இது ஒரு பெரிய லோஜிஸ்டிக்கல் கேயோஸ், அதாவது ஒரு பெரிய ஒரு சிலந்து வேலையில ஒரு நூலை அறுத்தா மற்ற நூல்கள் எப்படி ஆறுமோ அப்படித்தான் அமெரிக்காவோட ஒட்டுமொத்த நிர்வாகம் இப்ப குழம்பு போயிருக்கு. அமெரிக்காவோட உளவு விமானங்கள், அதாவது எதிரி நாடுகளை வேவு பார்க்கிற விமானங்கள் ரஷ்யா உள்ளேயே ஒட்டி பறந்து உளவு சேகரிக்கும். ஆனா இப்போ அந்த வான்பரப்பு மூடினதால அமெரிக்காவால ரஷ்யாவையோ அல்லது சீனாவையோ முன்னாடி மாதிரி நெருக்கமா போய் கண்காணிக்க முடியல. அமெரிக்காவோட ஐஸ் அண்ட் எர்த் இப்போ பாதியா குறைஞ்சிருச்சு. இதனால ரஷ்யா தன்னோட இராணுவத்தை எங்க நகர்த்துது என்பதை தெரிஞ்சுக்கிறதுல பெரிய ஒரு இடைவெளியானது அமெரிக்காவுக்கு உருவாகி இருக்கு என்பதுதான் உண்மை. இந்த மூன்று காரணங்களும் அமெரிக்காவோட இராணுவத்துக்கு எப்போதும் நேற்று ஒரு பிரச்சனையா தருகப்படுது. இது எல்லாத்துக்கும் மேல அமெரிக்காவோட ரூட் ரோமியோ 56, அதாவது அலாஸ்கா ஜப்பான் மற்றும் ரூட் அல்பா 33, அதாவது அமெரிக்கா சாங்காய், இந்த இரண்டு பாதையிலும் முடங்கினதால பெடெக்ஸ் மற்றும் யூபிஎஸ் போன்ற இராணுவ தளபாடங்களை கொண்டு சேர்க்கிற நிறுவனங்கள் இப்போ கையை பிசைஞ்சுக்கிட்டு நிற்கிறாங்க. ரஷ்யா ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கு. அமெரிக்காவோட வேகத்தை குறைச்சா அவனோட பலம் பாதியா குறைஞ்சிடும். அமெரிக்காவோட ராணுவம் இப்ப முட்டுச்சந்தில நிற்குது என்று சொல்ல முடியும். இதற்கு அவங்க கிட்ட இப்போதைக்கு எந்த ஒரு பதிலுமே இல்லை. அவர்கள் புதிய ஒரு வழியை கண்டுபிடிச்சே ஆகணும். இதனால இப்ப அமெரிக்காவோட ராணுவமே இப்ப குழம்பி நிற்குது என்பதுதான் உண்மை. ரஷ்யா இதை தனியா செய்யல. இதற்கு பின்னாடி சீனாவோட மறைமுக ஆதரவும் இருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் சீனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து அலாஸ்கா பக்கத்துல கூட்டு ரோந்து நடத்தினாங்க. யோசிச்சு பாருங்க, ரஷ்யாவை தொடர்ந்து சீனாவும் தன் வான்தரப்பை அமெரிக்காவுக்கு மூடினா என்ன ஆகும்? பசிபிக் கடல்ல அமெரிக்காவோட ஆதிக்கம் காலியாயிடும். சர்வதேச வர்த்தகம் முடங்கி போகும். அமெரிக்க டாலரினுடைய மதிப்பு குறைய ஆரம்பிக்கும். ஆகவே ரஷ்யாவும் சீனாவும் கூட்டணியாக இணைந்துதான் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க என்பது தெளிவாக தெரியுது. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, அமெரிக்கா ஏன் ரஷ்யாவுக்கு திருப்பி அடி கொடுக்கல? நீ என் வான்பரப்பை மூடினா நானும் உன் வான்பரப்பை மூடுவேன் என்று அமெரிக்கா ஏன் சொல்லல? ஏனென்றா அங்கதான் ரஷ்யா ஒரு புத்திசாலித்தனமான காய் நகர்த்தலை செஞ்சிருக்கு.
ரஷ்ய விமானங்கள் ஏற்கனவே அமெரிக்கா பக்கம் போறதே இல்லை. அதனால அமெரிக்கா போடுற தடை ரஷ்யாவுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் தராது. ஆனா ரஷ்யா போட்ட இந்த தடை அமெரிக்காவோட முதுகெலும்பியை உடைச்சிருக்கு. இதைத்தான் ஏசிமெட்ரிக் லெவரேஜ், அதாவது எதிரிக்கு அதிக பாதிப்பு நமக்கு பூஜ்ஜியம் பாதிப்பு என்று சொல்வார்கள். ஆனா அமெரிக்கா இதுல எதையுமே செய்ய முடியாத காரணத்தால தான் வெனிசுலாக்கு உள்ள நுழைந்தார்கள் என்ற ஒரு கேள்வியும் பல மத்தியில் எழும்பியிருக்கு. இந்த இடத்துல ரஷ்யாவை அடிக்க முடியல. வெனிசுலாவை வச்சு ரஷ்யாவுக்கு பிரஷர் கொடுக்கலாம்ன்றதுக்காண்டியும் அமெரிக்கா வெனிசுலாவுக்கு தரையிறங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட டாலர் சாம்ராஜ்யத்தின் மீது விழுந்த மிகப்பெரிய ஒரு அடியாவும் இதை பார்க்கப்படுது. இது வெறும் பெட்ரோல் செலவு பத்தின விஷயம் மட்டும் இல்லை. உலக வான்வழி போக்குவரத்து முழுக்கவே அமெரிக்காவோட டாலரை மையமாக வச்சு தான் இயங்குது. இப்போ அமெரிக்க விமான நிறுவனங்களுக்கு லாபம் குறையும் போது அவங்க மெல்ல மெல்லமா போயிங் போன்ற அமெரிக்க தயாரிப்புகளை விட்டுட்டு சீனா அல்லது ஐரோப்பிய விமானங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அமெரிக்காவோட பொருளாதார இன்ஜின் வானத்துல தான் ஓடிக்கிட்டு இருந்தது என்று சொல்ல முடியும். ரஷ்யா இப்போ அந்த இன்ஜினுக்குள்ள மணலை அள்ளி போட்டிருக்கு. இது நீண்ட காலத்துல அமெரிக்கா டாலரோட வலிமையை குறைக்கும் என்பதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதுதான் நிறைய வல்லுநர்களோட முக்கியமான கருத்தாவும் இருக்கு. இப்போ ஜப்பான், சவுத் கொரியா, தைவான் நாடுகளை எடுத்து பாருங்க. அவங்க என்ன நினைப்பாங்க? உலகத்துக்கே போலீஸ்ன்னு சொல்லுதுன்ற அமெரிக்காவால தன்னோட சொந்த விமான பாதையை கூட ரஷ்யா கிட்ட இருந்து மீட்க முடியல. நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனைன்னா அமெரிக்கா எப்படி நம்மை காப்பாத்தும்? இந்த ஒரு சந்தேகம் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்த சந்தேகம் துருப்பிடிச்ச இரும்பு மாதிரி மெல்ல மெல்ல அமெரிக்காவோட கூட்டணியை இது சிதைக்கும். இதனால தான் இப்போ பல ஏசிய நாடுகள் அமெரிக்காவை மட்டும் நம்பாம சீனா கூடவும் மெல்ல மெல்ல பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல முக்கியமா சவுத் கொரியா சீனா பக்கம் சாயிர மாதிரியான பிம்பங்கள் இப்ப எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்காவோட சாம்ராஜ்யம் மெல்ல மெல்ல சரிவதற்கு மூன்றாவது காரணம், ஏற்கனவே இரண்டு காரணங்களை பார்த்துட்டோம். இப்ப மூன்றாவது காரணம் எசமெட்ரிக் எக்ஸிக்யூஷன், அதாவது களப்படிய செய்யும் தந்திரம். ரஷ்யா, சீனா, ஈரான் இந்த மூன்று நாடுகளுமே சேர்ந்து இப்போ ஒரு கோஆர்டினேட்டட் பிளாக்கேட்டை பண்றாங்க. சீனா தென் சீன கடல்ல செயற்கை தீவுகளை உருவாக்கி கப்பல் பாதையை கட்டுப்படுத்துது. ஈரான் ஹோர்முஸ் ஜலசந்தி, அதாவது ஸ்ட்ரெய்ட் ஆஃப் ஹார்முஸை அதை வச்சு நெருக்கடி கொடுக்குது. ரஷ்யா இப்போ வான்பரப்பை மூடி அமெரிக்காவோட வேகத்தை குறைக்குது. அமெரிக்காவால் எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில் சண்டை போட முடியாது. அவங்களோட பலத்தை பல இடங்களில் சிதறடிச்சு தான் அவங்க சண்டையில போட வேண்டி இருக்கும். அவங்கள மெல்ல மெல்ல களப்பறிய வைக்கிறது தான் இந்த எசிமெட்ரிக் எக்ஸிக்யூஷன் தந்திரம். ஒரு பெரிய சாம்ராஜ்யம் ஒரே நாள்ல போர்க்காலத்தில் தோக்காது. இப்படி வெவ்வேறு சின்ன சின்ன இழப்புகளால தான் அது விழும். அந்த சின்ன சின்ன இழப்புகளை ஏற்படுத்துகிற நடவடிக்கையில தான் ரஷ்யா, சீனா, ஈரான் போன்ற நாடுகள் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த 75 வருஷமா அமெரிக்கா ஒரு விஷயத்தை நம்பிக்கிட்டு இருந்தது. நாங்க நினைச்ச எங்க வேணாலும் போவோம், யாரை வேணாலும் கேள்வி கேட்போம். ஆனா இப்போ உலகம் மாறிடுச்சு. Geography matters again. தூரம் இப்போ ஒரு தடையா மாறிடுச்சு. அமெரிக்காவுக்கு கிடைச்ச அந்த தனிச்சலுகை இப்போ முடிவுக்கு வந்துடுதுன்றே சொல்ல முடியும். இது ரஷ்யாவோட ஒரு கோபமான முடிவு மட்டும் இல்லை, இது ரொம்ப கணக்கு போட்டு எடுக்கப்பட்ட ரேஷனல் ஸ்ட்ராட்டஜி. அமெரிக்காவை தன்னோட எல்லைக்குள்ளேயே முடக்கி வைக்கிறதான் இதோட உண்மையான நோக்கம். இப்போ நாங்கள் இந்த வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நாம பார்க்கறது வெறும் ஒரு விமான பாதை முடக்கம் மட்டும் இல்லை, இது ஒரு பிசிக்காலஜிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். கடந்த 75 வருஷமா அமெரிக்க மக்களுக்கு ஒரு விஷயத்தை ஆழமா நம்பிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம நாடு நினைச்சா உலகத்தில் எங்க வேணாலும் போகும், எதை வேணாலும் சாதிக்கும், யாராலையும் நம்மை தடுக்க முடியாது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அந்த நம்பிக்கை செத்து போச்சு. இந்த அன்சேலஞ்ச் பிரசன்ஸ், அதாவது யாராலையும் கேள்வி கேட்க முடியாத அமெரிக்காவோட அதிகாரம் இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் தரப்புலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, இதை ஏற்றுக்க முடியாத ஒன்று, நாங்கள் இதுக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம்னு அறிக்கை விடுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா என்ன தெரியுமா? அமெரிக்கா கிட்ட இப்போதைக்கு எந்த ஒரு ஆயுதமும் இல்லை. பொருளாதார தடைகளை ஏற்கனவே அதிகபட்சமாக போட்டுட்டாங்க. ஆனா ரஷ்யா அசரல. ராணுவ ரீதியாக ரஷ்யாவை மிரட்ட நினைச்சா அது ஒரு அணு ஆயுத போரில் போய் முடியும். பேச்சுவார்த்தை நடத்தணும்னா அமெரிக்கா பணிஞ்சு போகணும். ஆனா அமெரிக்காவோட அரசியல் சுழல்ல அது ஒரு பலவீனமா பார்க்கப்படும். இதனால அமெரிக்கா இப்போ ஒரு நகர முடியாத ஒரு இடத்துல முடங்கி நிற்குது என்று சொல்ல முடியும். பட் அமெரிக்கா பதிலடி என்ற பேரில் தான் வெனிசுலாவுக்கு காலை பதித்தார்கள் என்ற கேள்வியில் மறுபடியும் எனக்கு எழும்புது. இந்த சிச்சுவேஷனை ஆசிய நாடுகள் ரொம்ப தெளிவாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட மெசேஜ் ரொம்பவே சிம்பிள். அமெரிக்காவோட பாதுகாப்பு உறுதிமொழி இனி கேரண்டி கிடையாது. இதனால சீனாக்கு ஒரு பெரிய ஒரு பாதையானது ஓப்பன் ஆகி இருக்கு. சீனாவுக்கு இப்போ பெரிய ஒரு சண்டையை போட வேண்டிய அவசியமானது இல்லை. அமெரிக்கா உங்களை காப்பாத்தும்னு தெரியாது, ஆனா நாங்க உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான பிசினஸ் பார்ட்னர்னு அவங்க மெல்ல மெல்ல ஆசிய நாடுகளை தங்கள் பக்கம் இழுக்கிறாங்க. ஒரு சாம்ராஜ்யம் வீழும் போது அது படையெடுப்பால மட்டும் விழாது, அது மற்ற நாடுகளுக்கு தேவையற்ற ஒன்றா மாறும்போது கீழே விழும். அமெரிக்கா இப்போ அந்த தேவையற்ற நிலையை நோக்கித்தான் தள்ளப்பட்டு கொண்டு இருக்கு என்பதுதான் பல பேருக்கு எழும்புகின்ற ஒரு தோணலா இருக்குன்னு சொல்ல முடியும். வான்வழி மட்டும் தெரியல, உலகமே இப்போ இரண்டா பிரியுது. டாலருக்கு பதிலாக யூரோ, யுவான், தங்கம்னு மெத்த நாடுகள் மாற ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்விஃப்ட் சிஸ்டத்துக்கு பதிலாக புது பேமெண்ட் சிஸ்டமானது உருவாகுது. ரஷ்யாவோட இந்த முடிவு உலகம் இனி அமெரிக்காவோட பிடியில இல்லையேங்கிறது உறுதிப்படுத்துகிற ஒரு முக்கியமான டேட்டா பாயிண்டாக மாறி இருக்கு. அடுத்த 5 வருஷத்துல இருந்து 10 வருஷத்துக்குள்ள இதோட வழக்கமான விஷயமா மாறிடும். ஒரு காலத்துல குளோபல் கோமனா இருந்த வானம் இனி கன்டெஸ்டட் சோனா மாறும். பயணம் பண்றது ரொம்பவே கஷ்டமா மாறும். பொருட்களோட விலை ஏறும். உலகமே ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சுருங்க ஆரம்பிக்கும். இது ஏதோ ஜனநாயகம் வெர்சஸ் சர்வாதிகார சண்டையான்னு நினைச்சிடாதீங்க. இது அதிகார போட்டி. 1991ல ரஷ்யா பலவீனமா இருந்தப்போ அமெரிக்கா அவங்களை அவமானப்படுத்திச்சு. ஆனா அந்த அவமானத்தை ரஷ்யா மறைக்கல. சமயம் வரும்போது திருப்பி அடிக்க காத்திருந்தாங்க. இன்னைக்கு அமெரிக்கா பல இடங்கள்ல, உக்ரைன்ல, காசாவில், தைவான்ல சிக்கி தவிக்கும் போது ரஷ்யா தன்னோட காயை ரொம்ப சரியா நகர்த்தி இருக்கு. அமெரிக்கா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வான்வெளியோ அல்லது உலக அதிகாரமோ அவர்களோட நிரந்தர சொத்து இல்லை. அது காலமாற்றம் கொடுத்த ஒரு தற்காலிக சலுகை. அந்த சலுகை எப்போ வேணாலும் முடிவுக்கு வரும். இப்போ உலகத்தில் இருக்கிற ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் மிச்சமா இருக்கு. இந்த புதிய உலகத்துக்கு அமெரிக்கா தன்னை எப்படி மாத்திக்க போகுது?
உலகத்தோட ஒரே ஒரு சூப்பர் பவராக இல்லாமல் பல அதிகார மையங்களில் ஒரு மையமாக அமெரிக்கா இருக்குமா, இல்லை தொலைஞ்சு போன தன் அதிகாரத்தை மீட்க மிகப்பெரிய ஒரு உலகப் போரையை தொடங்க வைக்குமா? இந்த நூற்றாண்டின் தலையெழுத்தை இந்த ஒரு கேள்விதான் தீர்மானிக்க போகுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? என்னுடைய கருத்து என்னென்றால், அமெரிக்கா மூன்றாவது உலகப் போரை தான் தோன்றுவிக்க போறார்கள். அதனுடைய முதற்கட்டமாக தான் வெனிசுலாவில் கால் பதித்திருக்கிறார்கள். வெனிசுலாவில் அமெரிக்கா கால் பதித்தது, நிக்கோலஸ் மதுரோ அவர்களை தூக்கினது உடனே முடிஞ்ச விஷயம் இல்லை. இப்போ மிகப்பெரிய ஒரு போருக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகத்தான் அது பார்க்கப்படுது. ஆகவே அமெரிக்கா தன்னுடைய சூப்பர் பவர் என்ற பொசிஷனை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அத்தனை நாடுகள் சூப்பர் பவராக இருக்கும்போது அதில் ஒரு சூப்பர் பவராக தான் இருக்கவும் தயாராக இல்லை. இதனால் அவர்கள் மூன்றாவது உலகப் போரை ஆரம்பிக்கிற முடிவைத்தான் எடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்ததா? இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். ஆகவே இன்னும் ஒரு புதிதான தகவல்கள் உள்ளடங்கிய ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.